வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தாமரைப்பாக்கம் கூட்டுசாலையில் 1000 பேருக்கு பிரியாணி மற்றும் இனிப்பு வழங்கினர். அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழாவை நாடு முழுவதும் இன்று கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் தாமரைப்பாக்கம் கூட்டுசாலை பஸ் நிறுத்தம் அருகே எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் கேக் வெட்டி எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து மணிகண்டன் ஏற்பாட்டில் 1000 பேருக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வடமதுரை எம். மகேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். இதன் பின்னர் 1000 பேருக்கு லட்டு, பிரியாணி, வாட்டர் பாட்டில் உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய இணைச் செயலாளர் Pon Palani, A.M. Surendran, S. Manoharan, Thiruvengadam, CKR Ravi, T. Ramesh, G. Ramesh, Perumal, Yovan, Robert Kumar மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.